ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குது. விஜே பார்வதி அண்ட் கம்ருதீன் என்ன நடந்துச்சு அப்படி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்க்குற எல்லாரும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அதாவது நேற்று வந்து ஒரு பயங்கரமான ஒரு சண்டை நடந்துச்சு. அதில் கம்ருதீன் வந்து பயங்கரமாக அந்த விஜே பார்வதியை எக்கச்சக்கமாக பேசி ஒரு மாதிரி வந்துட்டு ஒரு அந்த இதை தள்ளி விட்டது, எட்டு உதச்ச அந்த இது ஒரு பாக்ஸ் எட்டு உதச்சது எல்லாமே பயங்கர மோசமாக இருந்திருக்கும். நைட்டே வந்துட்டு எல்லாருமே வந்து சரி அகேன்ஸ்டாக பேசலாமா வேண்டாம், Vijay Sethupathi கேட்பாருங்க பார்த்துக்கலாம் அப்படிலாம் முடிச்சு வச்சுருப்பாங்க. காலையில் கூட பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி வந்து ஐயோ இனி அந்த பக்கமே எட்டி பார்க்கக்கூடாது, இனி நம்மளுக்கு செட்டே ஆகாது அப்படி சொன்ன விஷயங்களும், விக்ரமும் வந்துட்டு அது டாக்ஸிக்குன்ற மாதிரி மறைமுகமாக சொன்ன விஷயங்களும், நம்ம சாண்ட்ரா வந்துட்டு பாரு அவளை அவனை திருத்துறதுக்கெலாம் நீ ஒன்றும் இது பண்ணல அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை பேசியிருப்பாங்க. இந்த மேட்ரு இல்லை இல்லை நான் ரொம்ப தெளிவாக இருக்கேன் அப்படின்னு. இப்போ என்ன ஆச்சுன்னா இந்த task 4 ticket final task 4 start ஆச்சு. ஸ்டார்ட் ஆன முதல் கொண்டே பார்த்தீங்கன்னா Bigg Boss team இருக்காங்க பாருங்க, பயங்கரமான ஆளுங்க. கமருதுன்னு விஜய் பார்வதி பக்கத்தில் பக்கத்தில் போட்டாங்க. அப்போயே வினோத் கண்டுபிடிச்சிட்டாரு, பார்த்தீங்களா ரெண்டு பேரையும் ஒன்றா போட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு. சரி அப்படியே போயிட்டு இருந்தது. நடுவில் வந்து கொஞ்சம் கேப் விட்டாங்க, எல்லாரும் உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா நிக் நேம் சம்திங் ஏதோ ஒரு நேம் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. அசின் மாதிரி இருப்போம் என்னமோ சொல்லிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து விஜய் பார்வதி ஒரு விஷயத்த சொன்னோடனே டப்புன்னு இவர் வந்து இங்கேருந்து ஒரு ஸ்மைல் விட்டார். யார்? கமருதுன்னு. ரைட்டு நம்ம ஆள் நூல் விட ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் அப்படியே கடந்து போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் கடைசியாக வந்து சபரியா இல்லை நம்ம கமருதினா அப்படின்னு போகக்கூடிய விஷயங்கள் இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா விஜய் பார்வதி, அதாவது இவர் குதிச்சோடனே பார்ப்பார் விஜய் பார்வதி ஒழுங்காக குதிக்கிறாங்களான்ற மாதிரி அவங்க குதிச்சிருவாங்க. நானும் என்னடா இது ஒன்றுமே புரியலையே அப்படின்னு நினச்சேன். முடியும் போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து கால் அது அந்த இதில் பட்டுருது கமருதீன் காலில். அதனால் அவர் வந்து செகண்டு, சபரி வந்து ஃபஸ்ட்டு. உடனே it's okay அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பார்வதி சொல்கிறாங்க. ஏன்னா எல்லாம் பார்த்துட்டு இருக்காங்க, it's okay அப்படின்றாங்க. உடனே அவர் ஸ்ட்ரெயிட் இங்கே வரார். யார்? கமருதி விஜய் பார்வதி கிட்ட வந்துட்டு அப்படியே இப்படி வச்சு குட் கேம் விட்டு போகிறாரு, ஒரு ஹக்கை கொடுத்துட்டு. உடனே இந்த பக்கம் பார்க்குறாரு நம்ம யார்? விக்ரம். அப்போ இவங்க கேட்குறாங்க என்னது காரி துப்புன்னு சம்திங் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அந்த மாதிரி தோணுது அவனுக்கு அப்படின்றாங்க. அதுக்கு அவர் வந்துட்டு இல்லை நேற்று தான் பவுண்ட்ரி அது இதுன்னு பேசிகிட்டு இருந்தியே அதுங்களையா அப்படின்ற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு வந்து ஏய் அதெல்லாம் நீ நினைக்கிற மாதிரி இல்லைடா, ஜஸ்ட் கில் it அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவங்க கிளம்புறாங்க. ஸோ விஜய் பார்வதி கிட்ட திரும்பவும் வந்துட்டு ட்ரை பண்ணுறாரு நம்ம கமருது, இதை சமரசமாக வந்து முடிச்சுக்கலாம் அப்படின்னு. ஆனால் விஜய் பார்வதி ஆல்ரெடி தெள்ள தெளிவாக சொல்கிறாங்க. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் சொல்லிகிட்டே இருந்தாங்க, என்னென்னா ஒன்ஸ் நான் வந்து அந்த காதல் அந்த அன்பில் விழுந்துட்டேன்னா திரும்ப வெளியே வர்றது என்னாலே முடியாது, ரொம்ப கஷ்டம், என்ன பண்ண போகிறேன்னு தெரியலன்ற மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுத்தாங்க. இதில் வேறு இவர் வந்து திரும்ப திரும்ப வந்து இந்த மாதிரி ஒரு க்ரீன் சிக்னலு அதுக்கப்புறமா ஹார்ட் அண்ட் சிக்னல்லாம் கொடுத்துட்ருக்காரு. இது எங்கே போய் முடிய போது தெரியல. இந்த ஒரு விஷயந்தான் வந்துட்டு டிக்கெட் டு ஃபினாலே 5ல வந்துட்டு ஒரு விஷயமா வெடிச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு மைண்டு வந்து கொஞ்சம் கஷ்டமாக போய் கமருதீன் வந்துட்டு விஜய் பார்வதிக்கிட்ட அந்த மன்னிப்பு கேட்குற விஷயங்கள்லாம் நடந்திருக்குமோ அப்படின்ற மாதிரி தோணுது. அதுக்கும் இதுக்கும் வச்சு பார்த்தா ஒரு வேளை இருக்குமோ. ஏன்னா காலையிலேருந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக அப்படியே ஒரு ஜர்க்கு வாங்குறாரு, அப்படியே அதை பார்க்குறாரு, இது விஜய் பார்வதி பார்க்குறாரு. ஒரு டைம் கூட ஒரு வீடியோ நான் போஸ்ட் பண்ணியிருப்பேன். அதில் வந்துட்டு Bigboss டீம் வந்து கேமரா ஆங்கிளை காமிச்சிட்டே இருக்காங்க. பார்வதி கிச்சனில் இருக்காங்க, பார்வதிலேருந்து ஸ்ட்ரைட்டாக ஆங்கிளை தூக்கின்னு போயிட்டு கமருதீன் பக்கம் வைக்கிறாங்க. எங்கேயாவது பார்ப்பாங்களா? ஒரு இடத்துல 2-3 இடத்துல கமருதீன் பார்த்தாரு, ஆனால் இவங்க பார்க்கல. ஸோ இதுதான் வந்துட்டு அதுக்கு ஒரு முன்னோட்டமான ஒரு விஷயமா இருக்குமோ அப்படின்னு தோணுது. எது எப்படியோ திரும்ப சேர்ந்தாங்கன்னா சண்டை போடாமல் அவங்கவுங்க கேமை வந்து ஹெல்த்தியாக விளாண்டுட்டு ஸ்ட்ரைட்டாக வெளியில் போயிட்டு அதுக்கப்புறமா அவங்களோட விஷயங்களை பேசி என்ன முடிவு பண்ணுமோ முடிவு பண்ணிக்கிட்டோம். பட் இங்கே வந்துட்டு அவங்க சண்டை போடுறது இல்லாமல் அவங்களுடைய ரசிகர்களையும் சண்டை போட வைக்காமல் இருக்கிறத நம்மளுடைய வேண்டுகோள். ஏன்னா அவங்கள நம்பி இங்கே இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னா அவங்க ஒன்று சேர்ந்தா இவங்க ஒன்று சேர்றாங்க, அவங்க சண்டை போட்டாங்கன்னா இவங்களும் சண்டை போட்டுக்கிறாங்க. அது அவங்களுக்கு வேணால் ஈஸியாக இருக்கலாம். ஆனால் இங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் குடும்பம் இருக்குது, அவங்க நிறைய வேலைகள் இருக்குது, நிறைய பர்சனல் விஷயங்கள் இருக்குது. அதை விட்டுட்டு இங்கே வந்து சோசியல் மீடியாவில் வந்து அவங்களுக்காக இங்கே சண்டை போடுறதுக்குலாம் இவங்க இல்லை. ஸோ அதை வந்து ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கணும். ஸோ இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.